மறுபடியும் pongal parisu தொகை அறிவிப்பு. சந்தோஷத்தில் தமிழக மக்கள், கொண்டாட்டத்தில் திமுக. அதாவது தமிழக அரசு pongal parisu தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு வழங்குவதாக அறிவித்துள்ளது. ஆனால் பொதுமக்கள் எதிர்பார்த்த ரூபாய் 1000 ரொக்கம் குறித்து அறிவிப்பு இல்லை. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் pongal பண்டிகையின் போது பொதுமக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் pongal parisu தொகுப்பாக ரூபாய் 1000 ரொக்கம் வழங்கப்பட்டு வந்தது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு pongal தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்து இருந்தனர். இந்த நிலையில் pongal parisu தொகுப்பு தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டது. அதில் pongal பண்டிகை முன்னிட்டு 2.21 கோடி அரிசி அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கடைகள் மூலம் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்தது. மேலும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் pongal தொகுப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் ரேஷன் கடைகளில் ஜனவரி 9ஆம் தேதியில் இருந்து pongal தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிப்பு வெளியாகி உள்ளதால் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களும் டோக்கன் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்த ரூபாய் 1000 ரொக்கம் தொடர்பான அறிவிப்பு இடம்பெறவில்லை. இதனால் பொதுமக்கள் கடும் அதிர்ச்சியில் இருந்து வருகின்றனர். மேலும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் pongal parisu ரொக்கம் ரூபாய் 1000 வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் புதுச்சேரியில் pongal பண்டிகை ஒட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு pongal சிறப்பு பொருட்கள் தொகுப்பு பதிலாக தலா 750 ரொக்கம் கொடுக்க உள்ளதாக புதுச்சேரி அரசு முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் pongal பண்டிகை இன்னும் 3 வாரத்தில் வர உள்ளது. அதற்காக மக்கள் இப்போதே தயாராகி வருகின்றனர். தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல திட்டமிட்டு வருகின்றனர். தீபாவளியை காட்டிலும் pongal பண்டிகை தமிழருக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. அந்த தினத்தில் மக்கள் தங்கள் வீடுகளில் pongal வைத்தும் மாட்டு pongal தினத்தில் மாடுகளை வழிபட்டும் கொண்டாடி வருகின்றனர். மேலும் pongal பண்டிகையை கொண்டாடும் விதமாக தமிழக அரசு சார்பில் மக்களுக்கு சிறப்பு பரிசு தொகுப்பும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் pongal parisu தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. மேலும் pongal பண்டிகையை சிறப்பாக கொண்டாட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு கூடிய pongal parisu தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவித்தது.
இந்த நிலையில்தான் pongal பரிசு தொகை மீண்டும் அறிவிக்கலாமா இல்லை வேண்டாமா என்ற முடிவில் முதல்வர் ஸ்டாலின் இருந்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் தமிழக மக்களையும் திமுகவினரையும் கொண்டாட வைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.